நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் தொன்னூற்றெட்டு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரோபோட்டிக் சிகிச்சையில் புதிய முயற்சி. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரோபோட்டிக்ஸ் மருத்துவ உபகரணத்தை கொண்டு டில்லியில் இருந்து கோவையில் உள்ள நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்து சாதனை. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை உபகரணங்களால் மிக குறைந்த செலவில் அறுவை சிகிச்சைகள் செய்ய இயலும் என கோவை ஹிந்துஸ்தான் மருத்துவமனை மருத்துவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். மருத்துவ துறையில் நவீன தொழில்நுட்பங்களின் வரவு சிகிச்சை முறைகளை எளிதாக்கி வருவது ஒருபுறம் இருந்தாலும், நவீன தொழில்நுட்ப உபகரணங்கள் பெரும்பாலும் வெளிநாட்டிலிருந்தே இறக்குமதி செய்யப்படுகின்றன.
Ready sir.
ஸோ இந்த ரோபோட்டிக்குங்கிற ஒரு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் வந்து இப்போ வந்து கோயம்புத்தூரில் நாலஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அதில் ஹிந்துஸ்தானில் மேட் இன் இந்தியா ரோபோ, அதாவது எஸ்எஸ்ஐ அப்படிங்கிற கம்பெனி, சுதிர் ஸ்ரீவஸ்தவா இன்னோவேஷன்ஸுங்கிற கம்பெனி ஒரு பன்னெண்டு வருஷ கடின ஆராய்ச்சி உழைப்புக்கு பின்னால் இந்தியாவிலேயே இதை தயாரித்து ஒரு நூற்றி ஐம்பது இதே மாதிரி கருவிகளை ஆல் ஓவர் இந்தியா, சில ஆசியா கண்ட்ரிகளுக்கு கூட இப்போ அனுப்பி வச்சுருக்காங்க.